வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கல்கட்டி நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஊட்டியில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிற இந்த கல்கட்டி நீர்வீழ்ச்சியின் அழகில் வந்து மூழ்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் போகணும். கல்கட்டி கிராமத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்திற்கு மலையேற்றமும் செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது அகஸ்திய முனிவரின் வசிப்பிடமாக நம்பப்படும் இந்த நீர்வீழ்ச்சி தான் அலை அலையான மலைகளுக்கு மத்தியில தான் இந்த வசீகரமான காட்சி அளிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் பின்னணியில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சிகள் சீகூர் காட்சி சாலையில் வந்து முப்பத்தி ஆறு கொண்டை ஊசி வளைவுகளுக்கு புகழ் பெற்றவைன்னு கூட சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நூற்றி ஐம்பது படிகள் இறங்கி அருவிகளின் அடிவாரத்துக்கு வந்து கூட செல்லலாம்னு சொல்லப்படுகிறதா. நிலப்பறவைகள் இந்த இடத்திற்கு அடிக்கடி வருகிறதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் நீர்வீழ்ச்சிக்கு அருகில் வந்து நிலப்பரப்பு நெல் வயல்களும் வந்து காணப்படுகிறதாம். இது வந்து நகரவாசிகளுக்கு வந்து ஒரு தனித்துவமான இயற்கை அனுபவமாகவும் இருக்குமாம். பிரதான சாலைக்கு அருகில் உள்ள தனியார் தோட்டத்தில் இருந்த சுற்றுலா பயணிகள் வந்து நீர்வீழ்ச்சியை வந்து அணுகலாமாம். இந்த இடம் வந்து தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் காடுகளுக்குள் வந்து அதிக ஆழத்திற்கு செல்லாமல் இருப்பது வந்து நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் வந்து காட்டு நாய்கள் மற்றும் வந்து ஒரு கருப்பு சிறுத்தை போன்றவற்றை வந்து காணக்கூடிய மாதிரியும் இருக்கும் இல்லையா? அது வந்து பயங்கரம்ன்ற வடிவாக சொல்கிறாங்க. அதை வந்து தண்ணீரை தேடி வரக்கூடிய மாதிரி இருக்கும்போது வந்து காட்டு எருமைகள் மற்றும் சாம்பார் மான்கள் தாகம் தீர்க்க வர வரக்கூடிய மாதிரியும் இருக்காம் அந்த இடத்திற்கு. மழைக்காலங்களில் வந்து நீர் மட்டம் வந்து திடீரென உயரும்னு சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா பொது சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்திற்கு வந்து செல்ல அறிவுறுத்தப்படுவது இல்லைன்னு சொல்லப்படுகிறது. நீர்வீழ்ச்சியை பார்வையிடும் போது உங்களுடன் வந்து வெப்பமான ஆடைகளை வந்து எடுத்து செல்ல தவறாதீங்க. வருகைக்கு சிறந்த ஒரு பருவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதங்களில் வந்து நீங்களும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கல்கட்டி நீர்வீழ்ச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.